இந்த புலம்பலெல்லாம் விட்டுருங்க. இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்டெல்லாம் பார்த்து உள்ள அனுப்புனதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்?
அவர் வைண்ட் வாய்ஸா, கமல் சார் என்னை கோத்து விட்டு நீங்க மட்டும் ஜாலியாக எஸ்கேப் ஆயிட்டீங்களே, நான் உங்க பெரிய ஃபேனு, நீங்க பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு சில பேர் அனுப்பும்போது தம்பி வந்துட்டீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம், உள்ள போ நடிக்கிறேன்ற பேர்ல அப்படின்னு பண்றாரு.
நடிப்பு அரக்கன் தாக்கப்பட்டார்.
இந்த பலூன் அக்கா அப்படின்னு சொல்லப்படுற அவங்க இல்ல, அவங்கள அவங்களே தான் பலூன் அக்கா அப்படின்னு அடையாளப்படுத்திக்கவும் விரும்பி இருக்காங்க.
No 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 body shaming.
ம்
1663 subscribers.
ம்
390 ரூபாய் மாசம் கட்டணுமா?
ஆமா, 6,45,000க்கும் மேல ஆக்சுவலா அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன்ல இருந்து மட்டும் இந்த அமௌண்ட் வருது.
மாசம் 6.5 லட்சம் இவங்களுக்கு வருமா?
ஒரு
நீங்க சப்ஸ்கிரைபரா இருக்கீங்களா?
இல்ல இல்ல
பிக் பாஸ் தேவையா தேவையில்லையா? பிக் பாஸ் சமூகத்தை சீரழிக்குது, பிக் பாஸ் சமூகத்தோட பிரதிபலிப்பு, இப்படி ரெண்டு வகையா பேசப்பட்டாலும் ஒரு பெரிய சேனல்ல பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சி ஒளிபரப்பப்படும் போது நிறைய பேர் அதை பத்தி தான் பேசுறாங்க. அப்படிங்கும்போது அந்த நிகழ்ச்சி பத்தி நாமளும் பேசாம இருக்க முடியாதுல்ல. பிக் பாஸ் 9 இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட சுஜித் இருக்காரு. ஸோ சுஜித், நீங்க ஒரு இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர், ஓகே, டாக்டர் அண்ட் சைக்காலஜியும் படிச்சிருக்கீங்க. பிக் பாஸ் 9ஓட கண்டஸ்டண்ட்டை பார்க்கும்போது சமூகத்தோட பிரதிபலிப்பு தான் இந்த கண்டஸ்டன்ட்லாம் அப்படின்னு பாக்குறீங்களா?
இல்ல, பொதுவா இந்த மாதிரி தான் உருட்டுவாங்க. பிக் பாஸ்ன்றது ஒரு சமூகத்தோட பிரதிபலிப்பு அப்படின்னு. ஆனா இந்த தடவை பார்த்தா இது ஒரு சமூக ஊடகத்தோட பிரதிபலிப்பு அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல என்னென்னலாம் பண்ணி ஃபாலோவர்ஸ் வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் கணக்கு இல்லை.
ம். ம்.
இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோவர்ஸ் இருக்கா, அவங்களுக்குன்னு ஒரு ரீச் இருக்கா, இல்ல அவங்கள பத்தின ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி இருக்கா, அவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போடு அப்படின்ற மாதிரி உள்ள கொண்டு போயிருக்காங்க.
ம். ம். ம்.
இனிஷியலா இதை பத்தின ரூமர்ஸ்லாம் வந்திருக்கும்ல, இவங்க உள்ள போறாங்க அவங்க உள்ள போறாங்கன்னு.
ஆமா. ம்.
அப்படி இதுல ஒரு சில பேர் வந்தப்ப நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, ஏன்னா நானும் கலக்கப்போவது யாரெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன், உள்ள போயிருக்கேன், இவங்களெல்லாம் வந்து உள்ள கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒரு கொஞ்சமாவது ஒரு எத்திக்ஸ் வச்சிருப்பாங்க. இவ்வளோ கேவலமா பண்ணவங்கள உள்ள கொண்டு போனா அது வேற மாதிரி பார்க்கப்படும் அப்படின்றதுனால அதை பண்ண மாட்டாங்கன்னு ஒரு சின்ன நம்பிக்கை வச்சிருந்தேன்.
ம். ஏன் பிக் பாஸ் முதல் சீசன்லலாம் செலக்ட் ஆனவங்க வந்து நிறைய ஃபிலிம் ரிலேட்டட் பீப்புளாக இருந்தாங்க.
ஆமா,
ஸோ இப்போ வந்து நிறைய காமன் பீப்புளாக இருக்காங்க.
உண்மை இல்ல, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பிக் பாஸ்ன்றதுக்கு ஒரு ரெப்புடேஷன் ஒரு சில பேர் வந்து இது சமுதாயத்தை கெடுக்குது அப்படின்னு சொன்னாலும் அதை ஹோஸ்ட் பண்ணவர் வந்து கமல்.
ம். ம்.
அவருக்கு நிறைய பேர்கிட்ட அவருக்கு ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் இருக்கு.
ம்.
அண்ட் அதுல கண்டஸ்டண்டா வந்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில மக்கள் கொண்டாடின ஒரு ஆட்களா இருந்தாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு சாண்டி மாஸ்டர் உள்ள போனாரு.
ம்.
அவர் உள்ள போயிட்டு அவர் வந்து நடிச்சு காமிச்சாரு, டான்ஸ் ஆடி காமிச்சாரு, என்டர்டெயின் பண்ணி காமிச்சாரு.
ஓகே.
இன்னும் நிறைய பேரை வந்து அவர் கவர்ந்தாரு.
ம்.
இப்ப அதை யூஸ் பண்ணி அவர் இன்னும் கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிட்டாரு அவருடைய ஹார்ட் ஒர்க்ல.
வெளியில வந்து நிறைய படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, அவர் ஏன்னா அவருக்கு ஒரு டேலண்ட்னு ஒன்று இருக்கு, ஸ்கில்லுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதை காட்டுறதுக்கான பிளாட்ஃபார்மா இந்த பிக் பாஸ் இருந்தது. ஸோ நமக்கும் அது பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது.
இப்பயும் நடிப்பு அரக்கன்லாம் உள்ள போயிருக்காரு.
இப்ப அது எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க நடிப்பு அரக்கன்னு சொல்றீங்களே, நிஜமாவே நடிப்பு அரக்கன்னு சொல்ற அளவுக்கு ஆக்டிங் ஸ்கில் இருக்கிற, ஆக்டிங் ஸ்கூல்ல படிச்ச, இல்ல விஸ்காம் படிச்ச, இல்ல இது ரிலேட்டடா ஃபீல்டுல படிச்ச, அதுக்கான ட்ரைனிங் எடுத்து கூத்துப்பட்டறையில இருக்கிறவங்க ஒரு 5 மினிட்ஸ் சீன் சிங்கிள் டேக்ல அப்படின்னு நடிப்பாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 2000 ஃபாலோவர்ஸ்ன்னு இருக்கும். ஆனா அதே சீனை நடிக்கிறேன்ற பேர்ல அப்படின்னு பண்றாரு. இப்ப இவருக்கு ஆல்ரெடி இவ்வளவு ஃபாலோவர்ஸ் வந்துருச்சு, அவருக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு 20,000 ரூபா வருது.
நடிப்பு அரக்கன் தாக்கப்பட்டார்.
ஆமா, அவர் தாக்கதான் படணும்.
வாட்டர்மெலன் ஸ்டாரை எப்படி உள்ள விடலான்னு கமெண்ட் செக்ஷன்ல அத்தனை கேள்விகள் இருக்கு.
இல்ல உண்மைதானே, எனக்கு அதுவும் தான் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் சொன்னேன்ல, எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் விஜய் டிவில இருக்கிறவங்க நிறைய பேர் ரொம்ப ஜென்யூனா பிக் பாஸ்குள்ள போகணும்னு ரொம்ப சீசனா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட திறமையை அதுல காட்டினா நிறைய பேர் அதை பார்ப்பாங்க, அது அவங்களோட கெரியருக்கு கொஞ்சம் உதவும்.
ஓகே.
அண்ட் வந்து காட்டுறதுக்கான டேலண்ட்டும் உள்ள வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். நம்ம உள்ள போனா நம்ம இந்த மாதிரி நம்மளோட காமெடி சென்ஸை காட்டுவோம், எது பண்ணுவோம் அது. ஆனா அவங்களுக்கெல்லாம் இப்போ வரைக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படல. ஜாதியை வச்சு ஒருத்தவரை அசிங்கப்படுத்தி ஒரு லைவ்ல நம்ம பார்த்தோம், இடையில ஒரு ஜிபி முத்து அவரை வந்து அவரெல்லாம் அந்த கேஸ்ட், ஆமாமா ஆமாமா அவனும் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்லம்மா.
ஆமா, ஜாதி எல்லாம் பத்தி பேசி அது சரிதான் அப்படின்னு சொன்னவர். அது வந்து ரொம்ப வயலன்ஸ், ரொம்ப டாக்ஸிக்.
அதான் நான் சொல்றேன், அந்த ஆணவ கொலையை வந்து ஆதரிச்சு பேசின இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரை உள்ள அனுப்பி இருக்கிறது மூலமா இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றது தெரியல. இப்போ இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு பிக் பாஸ் அளவுக்கு போயிட்டாரு அப்படின்னா இதை பாக்குற ஆட்கள் இவரை இன்ஸ்பிரேஷனா எடுப்பாங்களா மாட்டாங்களா?
ஸோ இது மாதிரி நிறைய நடிப்பு அரக்கர்கள் வந்து இன்ஸ்டாகிராம்ல வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா பிக் பாஸ் போலான்னு நினைச்சிருவாங்க அப்படின்றீங்களா?
ஆமா ஆமா, ஏன்னா ஆல்ரெடி இன்ஸ்டாகிராம்ல அந்த ரூட்டை எடுக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ரியல் டேலண்ட்டை காட்டுறதை விட்டுவிட்டு வேணும்னே கான்ட்ரவர்சியா பேசுறது, வேணும்னே கோமாளித்தனமா பேசுறது, வேணும்னே கெட்ட வார்த்தையில பேசுறது, வேணும்னே ஆபாசமா பேசுறது, இந்த கையிலேயே அவுத்து இப்படி காட்டுறது, இல்ல வந்து வேணும்னே அவன்லாம் ஒரு ஆளா இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு திட்டுறது, இந்த மாதிரி பண்ணி இன்ஸ்டாகிராம்ல சக்சஸ்ஃபுல் ஆனவங்களோட எண்ணிக்கையே அதிகமாயிட்டு இருக்குன்றப்ப
யாரெல்லாம் அடுத்தவங்களை பேசி திட்டுறாங்களோ, கோமாளித்தனம் பண்றாங்களோ, எதெல்லாம் மக்கள் திட்டுறாங்க வெறுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஃபாலோவர்ஸும் ஜாஸ்தி, லைக்ஸும் ஜாஸ்தி.
அது உண்மைதான்.
அப்புறம் என்ன பண்றது?
அதுதான் இதுதான் நீங்க இது ஒரு சைக்காலஜியா பார்க்கும், மக்களும் கண்டிப்பா காரணம் தான்.
இதுக்கு மக்களும் தானே ஒரு காரணம்.
பட் இது ஒரு சைக்காலஜியா பார்த்தா இதை நார்மலைஸ் செய்யப்படுது இல்ல. இந்த மாதிரி கோமாளித்தனம் பண்றதையோ, இந்த மாதிரி சமூகத்துக்கு எதிராக பேசுறதையோ, இல்ல ஒரு ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுறதையோ, இதெல்லாம் வந்து ரொம்ப வெக்கக்கேடா பார்த்துட்டு இருந்தாங்க இந்த சமூகத்துல. இப்ப அதெல்லாம் ரொம்ப ஓப்பனாவே பேசுறாங்க. அப்படி ஓப்பனா பேசுறவங்களுக்கு எல்லா வகையான வெற்றியும் கிடைக்குது, எல்லா வகையான காசும் கிடைக்குது. அண்ட் இவங்களெல்லாம் வந்து ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்லன்னு இப்ப கெஸ்டா கூப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய கூப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் பிக் பாஸ் புகழ் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஐயோ,
கண்டிப்பா கூப்பிடுவாங்க, நிறைய ஸ்கூல்ஸ்ல கூப்பிடுவாங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அந்த கலைவாணி அப்படின்னு ஒருத்தவங்க சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுட்டு இருந்தவங்கள ஒரு ஸ்கூல்ல கூப்பிட்டுருக்காங்க.
ஆமா.
அவங்க போயிட்டு எஜுகேஷன் முக்கியம் கிடையாது, ஸ்கில் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க.
அவங்க ஸ்கில்லு தான் வேணும்.
ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல்ரெடி என்ன இருக்கும், நான்லாம் படிச்சு என்ன ஆக போறேன் அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்குமா, அதை ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி படிக்கலாம் வேணாம் மாப்பிள்ள, நம்மளும் இந்த மாதிரி 2 வீடியோ போட்டா போதும்னு. இது நடக்கும் ஃபியூச்சர்லன்னு கூட சொல்லல, இப்ப நடந்துட்டு இருக்கு. சூர்யான்ற பேரை தின்னு பார்க்க சொன்னீங்க, எஸ்ஸுக்கு நான் சுண்ணாம்பு திங்கிறேன், யூக்கு இதை திங்கிறேன் அப்படின்றான்.
ம். ம். ம்.
இல்ல நம்ம மேல ஹேட்டர்ஸ்லாம் வந்துருச்சு ஃபேமிலிஸ் அப்படின்னு போடுறானுங்க.
ம்.
யாரு? 5th standard 6th standard படிக்கிறாங்க. இப்போ ப்ரொமோஷன் மூலமா மட்டும் ஒரு மாசத்துக்கு 5 லட்சம் ரூபான்னு வருது. அப்போ உங்க அப்பா அம்மாவும் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
ம். பசங்க இந்த ஃபீல்டுலயே போட்டோம், இதுவே நல்லா சம்பாதிக்கிறாங்க.
இதுக்கு முன்னாடி
இன்ஸ்டாகிராம், யூடியூப் போதும், Facebook போதும் சம்பாதிக்கிறதுக்கு, படிக்க வேண்டாம்.
அதேதான். அப்ப அவங்க படிப்புல ஒரு சின்ன பிரச்சனை வரும். இப்ப இன்ஸ்டாகிராம்ல டேலண்ட் எல்லாம் காட்டி முன்னேறணும் அப்படின்னா
இல்ல இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி இப்ப ரம்யா ஜோ வந்து உள்ள போயிருக்காங்க கண்டஸ்டண்டா.
கரெக்ட்.
அந்த பொண்ணு வந்து ஸ்டேஜ்லயே பேசும்போதே எல்லாரையுமே அழ வைக்கிறாங்க. ஏன்னா அம்மா அப்பா பிரிஞ்சிடுறாங்க. அந்த பொண்ணு ஆடல் பாடல்ல இருக்காங்க. அவங்க 2 அக்கா, அனாதாசிரமத்துல வளர்ந்த பொண்ணு, கஷ்டத்தை மட்டுமே பார்த்த பொண்ணு. அந்த ஆடல் பாடல் ஸ்டேஜில் ஆடுறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த பொண்ணு அனாதையா இருந்து அதுக்குள்ள போய் எனக்கு அது வேண்டாம், ஆனா நான் என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக அதுல இருக்கேன், அதுல எவ்வளோ சிரமம் இருக்கு, அதெல்லாம் பேசி ஏற்கனவே நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு உள்ள போயிருக்கும் போது அந்த பொண்ணு சமூகத்தோட பிரதிபலிப்பு தான்.
கரெக்ட். ம் ம் இல்ல இப்ப
அந்த ஆடலை தனக்கு பிடிக்காம பண்ண ஆரம்பிச்சு குடும்பத்துக்காக அதுக்கப்புறம் அதை ஏத்துக்கிட்டேன்.
கரெக்ட். இப்ப இது நான் எப்படி பாக்குறேன்னா அதே மாதிரிதான் அவர் விக்கல்ஸ்ல இருந்து அவர் விக்ரம்ன்றவர் போயிருக்காரு.
ம். ம்.
ஸோ அவரு நான் முன்ன சொன்ன மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா மேபி தெரியலாம்.
இன்ஸ்பிரேஷன்.
ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டிவி ஷோஸ் மூலமாவே போறவங்க இல்ல படத்தில் நடிக்கிறவங்க இவங்களுக்கு தான் இவ்வளவு அங்கீகாரம் வரும்னு பார்த்தோம்.
ம். ம். ம்.
பட் ஒரு இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரு டூலை வச்சுட்டு ஒரு ஸ்டூடியோக்குள்ள இருந்தே ரீல்ஸ் போடுறது, ரிலேட்டபிளா ரீல்ஸ் போட்டா சினிமா பிரபலங்கள் ஆல்ரெடி AR Rahman போட்டார்.
ம்.
இப்போ உள்ள போகும்போதே விஜய் சேதுபதி கூட நான் உங்க ஃபேனு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஓகே, அப்ப நம்மளும் நம்மளோட டேலண்ட்டை காட்டலாம், நம்மளோட ஹியூமர் சென்ஸை காட்டி உள்ள போகலாம் அப்படின்றது தோணும் அந்த மாதிரி சில ஆட்களால.
ம். ம்.
பட் பிரச்சனை என்னன்னா இப்ப அவரும் அதே பிக் பாஸ்குள்ளதான் இருக்காரு. இப்ப அந்த வாட்டர்மெலன் ஸ்டாருன்றவரும் அதே பிக் பாஸ்குள்ளதான் இருக்காரு.
அந்த இடம் தான் சிக்கலா இருக்கு இல்ல?
அந்த இடம் சிக்கலா இருக்கு. அண்ட் அவருக்கு ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு அவர் அவ்வளோ உழைச்சிருக்காரு, அதுக்கு பின்னாடி அவ்வளோ எடிட்டர்ஸ் இருக்காங்க, டெக்னிக்கல் டீம் இருக்கு, அவ்வளோ பேர் ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா அது அவர் ஒரு 10 வருஷத்துல பண்ணியிருப்பாரா இருக்கும்.
ம்.
ஆனா அதே ஃபாலோவர்ஸை அதே இதை ஒண்ணுமே பண்ணாம 4 கோமாளித்தனமான வீடியோ போட்டு ஒருத்தவங்களால அட்டைன் பண்ண முடியுதுன்னா பாக்குறவங்க எதை சூஸ் பண்ணுவாங்க?
ம். ம்.
அப்ப இது போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கண்டஸ்டன்ட் யாரு? ம்.
விக்கல்ஸ் அவருங்க விக்ரமா இருக்கட்டும், இல்ல அந்த கானா சிங்கர் ஒருத்தர் போயிருக்காரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்க ஃபீல்டுல அவங்கவுங்க டேலண்ட்டை காட்டிட்டு மக்களோட ஆதரவும் ஆல்ரெடி இருக்கு.
ஆமா, கானா வினோத்குமார்.
ஸோ அவங்க இன்னும் எக்ஸ்பிரஸ் பண்றதுக்காக உள்ள போயிருக்கவங்க எல்லாம் எனக்கு ரொம்ப டிசர்விங் தான் தோணுது. அவங்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறைய எபிசோட்ஸ் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் தோணுது. அதை விட்டுட்டு இப்ப இன்ஸ்டாகிராம்லயே இதுதானே ஒரு நாமா இருக்கு. ஒரு ஆணா இருந்தா கோமாளித்தனம் பண்ணணும், இல்ல கெட்ட வார்த்தையில பேசணும். ஒரு பெண்ணா இருந்தா ஆபாசமான போட்டோ ஷூட்ஸ் நடத்தணும். இந்த ஆடை சுதந்திரம் அப்படி சொல்றோம், அதுல நானும் உடன்படுறேன். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஆடையை அணிஞ்சுக்கிறதுக்கான சுதந்திரம் இருக்கு. பட் அதை காட்சிப்படுத்தி அதை மட்டுமே வச்சு முன்னேறுறது அப்படின்றது எனக்கு ஒரு பாயிண்ட்ல தப்பா தெரியுது.
இப்போ அப்படி தப்பா தெரிஞ்ச கண்டஸ்டன்ட் யாரு?
அதான் உள்ள இருக்காங்களே இந்த பலூன் அக்கா அப்படின்னு சொல்லப்படுற அவங்க இல்ல, அவங்கள அவங்களே தான் பலூன் அக்கா அப்படின்னு அடையாளப்படுத்திக்கவும் விரும்பி இருக்காங்க.
No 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 body shaming. இந்த மாடல்ங்கிற கேட்டகரியில செலக்ட் பண்ணியிருப்பாங்களோ?
அது ரூல்ஸ் அது எனக்கு தெரியல. முன்னாடி இந்த கலைவாணி அப்படின்றவங்களை வந்து வேற ஸ்கூலுக்கு கூப்பிட்டாங்கன்னா அப்ப நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. ஸ்கூலோட வாத்தியார்கள்லாம் இவங்களை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்களா?
அது என்ன சப்ஸ்கிரிப்ஷன்?
இதுதான் நான் சொல்ல வந்தேன். இந்த ஒன்லி ஃபேன்ஸ்ன்ற கான்செப்ட் வந்து மற்ற ஊர்லலாம் இருக்கு.
ஓகே. ம்
ஸோ அது கிட்டத்தட்ட எப்படி வச்சுக்கலாம்னா, ஒரு இதுக்கு முன்னாடி மஞ்சள் பத்திரிகை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை நிறைய வெப்சைட்ஸ்லலாம் வந்து சில ஆபாச படங்கள் இதெல்லாம் பார்ப்பாங்கன்றது மாதிரி சோசியல் மீடியா பிளாட்ஃபார்முக்குள்ள பார்க்கறதுக்கான ஒரு இதுவாக அந்த ஒன்லி ஃபேன்ஸ்ன்றது இருந்தது.
ம் ம்
அந்த மாதிரி படங்களை போடுறதுக்கு தனியாக ஒரு ப்ரீமியம் இது மாதிரி வச்சுப்பாங்க ஒன்லி ஃபேன்ஸ்னு. அதில் ஃபேன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஃபோட்டோஸையும் வீடியோஸையும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அரோரா சின்க்ளேர் தானே?
ஆமாம்
இதோ எடுக்கிறேன். 774K subscribers இருக்காங்க.
ஆமாம் subscribe.
Subscribe to the Aurora Sinclair. Rupees 390 for மந்த்லியா?
ம் ம்
Cancel any time. 1663 subscribers.
ம்
390 ரூபாய் மாதம் கட்டணுமா சப்ஸ்கிரைபர்ஸு?
ஆமாம். அப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக இவங்க எக்ஸ்க்ளூசிவாக சில ஃபோட்டோஸும் வீடியோஸும் ரீல்ஸும் அந்த பேட்ச்லாம் வருது, சப்ஸ்கிரைபர் பேட்ச்.
ம் ம் சப்ஸ்கிரிப்ஷன் பேட்ச், சப்ஸ்கிரைபர் பேட்சா?
ஆமாம், அதாவது ஒருத்தன் வந்து நான் அரோரா சிங்க்ளேரோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு ஒரு பேட்ச் குத்திக்கலாம்.
சரி, ஓகே. இப்போ அரோராவோட சப்ஸ்கிரைபர் பேட்சை அவங்க ஃபேன் போட்டுட்டு எங்கே போவாங்க?
அதான் தெரியல. 1656 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
1663.
63 பேர். ஸோ தோராயமாக வச்சு பார்த்தா 6,45,000க்கும் மேலே ஆக்சுவலாக நான் அது ஆமாம் 6.75 லட்சம்
6.5 லட்சமா? இந்த அமௌண்ட் எதுக்கு? மாதம் 6.5 லட்சம் இவங்களுக்கு வருமா?
அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன்ல இருந்து மட்டும் இந்த அமௌண்ட் வருது.
இல்லை, எனக்கு புரியல. இந்த 1600 பேரும் மாதம் மாதம் 390 ரூபாய் அரோராக்கு பே பண்ணுவாங்களா?
அவங்களுக்கு பே பண்றாங்க. அந்த பே பண்றதுக்கு ஃபேன்ஸுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா அவங்க ஏதோ ஒரு கண்டென்ட்ஸ் கொடுக்குறாங்க. அது என்ன ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் போடுறாங்க.
ஃபோட்டோஸ் கொடுக்கறதுக்கா? ஆக்சுவலாகவே அவங்க ஒரு கிளாமர் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் பண்ணி தான் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க. இதில் தனியாக சப்ஸ்கிரிப்ஷன்னு வச்சு அதில்
அதுதான் எனக்கு என்னன்னா, இதுல போடுற ஃபோட்டோஸ் வீடியோஸே இப்படி இருக்கு அப்படின்னா, அது அப்ப இதுல பார்த்து சாட்டிஸ்ஃபை ஆகாதவனோ இல்லை இதுக்கு மேலேயும் நான் சப்ஸ்கிரைப் பண்றேன், எனக்கு வந்து இன்னும் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ் கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தான் அந்த 1600 பேர் இருக்காங்க. நான் வந்து ஒரு
நீங்கள் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்களா அரோரா சிங்க்ளேருக்கு?
யாருக்கு இல்லை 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 கண்டிப்பா இல்லை. இது என்ன கேள்வி?
இது ஆக்சுவலா இந்தியால பண்றது லீகல் கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதனாலதான் அந்த ஒன்லி ஃபேன்ஸும்
இது கிட்டத்தட்ட ஒரு பாம்புக்கு ஈக்குவலா இருக்க மாதிரி இருக்கு.
கிட்டத்தட்ட அப்படிதான். இப்ப மதன் கௌரி டெய்லி ஒரு வீடியோ போடுறாரா, அதோட அன்எடிட்டட் வெர்ஷன் இல்லைன்னா அவரோட பர்சனல் விளாக் மாதிரி ஏதாவது, இப்போ அவரோட ஹோம் டூரை வந்து அவரோட சேனல்ல போட மாட்டாருன்னு வச்சுப்போம்.
ம். ம்.
மெம்பர்ஸ் ஒன்லி அப்படின்னு கொடுத்து மெம்பர்ஷிப் வாங்கியிருக்கவங்களுக்கு மட்டும் அவங்களோட ஹோம் டூரோ, இல்லை சில வீடியோ போட்டுட்டு இது வேணாம், இது மெயின் ஸ்ட்ரீமா இல்லை, அதனால நான் அப்லோட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைச்சிருப்பாங்கல்ல, ஸோ அந்த வீடியோவையோ அந்த மாதிரி அதில் போடுவாங்க.
ம்.
ஸோ இதுக்காக தான் அந்த மெம்பர்ஷிப்ன்றதோ இல்லை இன்ஸ்டாகிராமில் இருக்க சப்ஸ்கிரிப்ஷன்றதோ உருவாக்கப்பட்டது.
பட் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் Instagramல இருக்கு அப்படிங்கிறது வந்து லீகல் இல்லை அப்படின்னாலும் யாரும் இன்னும் யாரையும் தட்டி கேட்கல.
லீகல் இல்லை அப்படின்னா அதை இந்த மாதிரி பயன்படுத்துறது லீகல் இல்லை எனக்கு தெரிஞ்சு தருவேன் அப்படின்ற மாதிரி பாக்குறாங்கல்ல, அவங்க தானே அந்த 1800 பேரு.
ஆனா இதையும் இப்படி காசு கட்டி பார்க்குறவங்களும் இருக்காங்க. நீங்க சொல்றதை பார்க்கும்போது இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் பார்க்கும்போது அரோரா மாதிரியான பெண்களை உள்ள அனுப்புறதுக்கு பதிலாக எவ்வளவோ டேலண்டடான ஹார்ட் ஒர்க் பண்ற, ஸ்போர்ட்ஸ்ல சாதிச்ச அந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் உள்ள போயிருக்கலாமே, அவங்களுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்கலாமே அப்படின்னு தோணுது.
ஆமா, இல்லை அவங்களும் தான் உள்ள போயிருக்காங்க. பட் இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இவங்க டாஸ்க்னு ஒன்று வைப்பாங்க, அதில் அரோரா சின்க்ளேர் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணி வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம சொன்ன மாதிரி பல்வேறு சூழல்கள் இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு பெண் மேலே வரணும்னாலே நிறைய பேர் பிடிச்சி கீழே இருப்பாங்க.
ம்.
அதையெல்லாம் மீறி ஜெயிச்சு வந்த ஒரு ஆள் இருப்பாங்களா?
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு கூடைக்குள்ள ஒரு பாலை போடணும்னு ஒரு டாஸ்க் வைப்பாங்க. அந்த கூடைக்குள்ள அரோரா சின்க்ளேர் தான் போட்டாங்கன்னு சொல்லி அவங்கள அடுத்த கட்டத்துக்கும் இவங்களை எலிமினேட்டும் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆர் இவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இவங்களுக்கு ஓட்டு போடுற மாதிரி காமிச்சு இவங்க அடுத்த கட்டத்துக்கும் இவங்களை ரிஜெக்டும் பண்ணி அனுப்புவாங்கன்னா இது என்ன மாதிரியான கேமு? இல்லை எப்படி?
இது நீங்க தவிர்க்கவே முடியாத கேம். இதுல மக்கள் கொண்டாடுறவங்கள சேனல் வளர்த்து விடுறாங்களா, இல்ல சேனல் வளர்த்து விடுறவங்கள மக்கள் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்களா?
ரெண்டுமே தானே இருக்கு. இப்ப எல்லாருமே அதானே. இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்க எனக்கு எது பண்ணாலும் சப்ஸ்கிரைபர்ஸ் வருதா, ஃபாலோவர்ஸ் வருதா அப்படின்றத மட்டும்தான் பாக்குறாங்க. யூடியூப் சேனல்ல இருக்கவங்க நான் என்னமோ பண்ணிட்டு போறேன், எனக்கு வியூஸ் வருதா, அதுல இருந்து காசு வருதான்னு பாக்குறோம்.
ம்.
ஸோ இப்போ இந்த சேனல்ஸும் என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னா, நான் யாரையோ கூப்பிடுறேன், என்னமோ பண்றேன், எனக்கு டிஆர்பி வருதா, அதை பத்தி பேச்சு வருதா, எனக்கு அந்த ஹேஷ்டேக்ஸ் வருதா, என்கேஜ்மெண்ட்ஸ் வருதான்னு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஸோ எல்லாமே கமர்ஷியல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
எல்லாமே கமர்ஷியல் ஆயிருது.
அடுத்ததா இன்னும் சுஜித்தை மன உளைச்சல் ஆக்குன கண்டஸ்டன்ட் யாரு?
எனக்கு இதுல இன்னொரு இதே கேட்டகரியில ஃபாலோ ஆகுற மாதிரி எனக்கு தெரிகிறது அந்த கலையரசனா, அவர் பேர் என்ன, அகோரி, அகோரின்னு ஒருத்தர் வீடியோஸ் போட்டிருந்தாரு.
ம். ஆ. கலையரசன் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு கண்டஸ்டன்ட்டு. நான் வந்து அவரை, அவங்க அம்மா, அக்காவெல்லாம் நிறைய இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி கலையரசன் வந்து அகோரிங்கிற பேர் போய் பிக் பாஸ் கலையரசனாக மாறணும் அப்படிங்கிற ஒரு கோலில் தான் உள்ளே போயிருக்காரு.
ம்
இன்னொன்று, கலையரசன் வந்து உண்மையிலேயே திறமையான ஒரு ஆள் தான். நாட்டுப்புற கலைகளில் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு, சாதிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. கண்ணில் ஊசி எடுக்கிறது, பிளேடு எடுக்கிறதுன்னு நம்மளுடைய நாட்டுப்புற கலைகளில் மிக திறமையாக பல ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஒரு நபர்.
ம்
ஆனால் இடையில வந்த சர்ச்சைகள் தான் அந்த திறமையெல்லாம் மழுங்கடிச்சிருச்சு. ஸோ இப்போது அவர் வந்து ஃபேமிலியோட வேற சேர்ந்துருக்காரு.
ஓகே, எல்லாம் நல்லதுக்குன்னே நினைப்போம். நான் பார்த்த விஷயங்கள் எல்லாம் வேற.
என்னங்க
உண்மையிலேயே பிஹைண்ட் the camera நிறைய எனக்கு தெரியும்.
அவரோட தவறுகளை அவர் உணர்ந்துட்டாரு, இதுக்கப்புறமா அந்த வேலை இதெல்லாம் பார்க்காம அவரோட டேலண்ட்டை மட்டும் காமிச்சு உள்ள போறாரு அப்படின்னா நிஜமாவே சந்தோஷம்தான்.
ம். ம்.
ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருமே ஒரு ரெண்டு முகம் வச்சிருக்காங்க. யார் யாரு என்னென்ன செயல் பண்றாங்களோ அதுக்கேற்ற ரியாக்ஷன், அதுக்கேற்ற மதிப்பு தான் வருமே தவிர அவங்களோட பேக் ஸ்டோரி என்ன, அவங்க யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, என்ன கஷ்டப்பட்டிருக்காங்கன்றதெல்லாம் மட்டுமே வச்சு ஒருத்தவங்க சமுதாயமே அப்படி முடிவு பண்ணாதுல.
ம். ம்.
அவரு 10 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காருடா, அவர் பொண்டாட்டி அடிச்சா என்னடா அப்படின்னு என்னைக்காவது நம்ம சமூகத்துல கேட்டிருக்காங்களா? ஆனா இப்ப சமூக ஊடகத்துல அப்படி கேட்கறாங்க. அதுக்கான இம்பாக்ட் நமக்கு தெரியுது இல்ல.
பட் இதுலேயுமே வந்து எப்படி சொல்றது, உழைச்சி திறமையை காமிச்சு ஒரு மீனவ பெண்ணுன்னு சுபிக்ஷா தூத்துக்குடியில இருந்து அவங்க உள்ள போயிருக்காங்க.
யா கரெக்ட்.
அந்த பொண்ணெல்லாம் வந்து அப்பா போட்டில் வர வேண்டாம், பொம்பளை புள்ள வரலாமா அப்படிங்கும்போது அதை உடச்சி அப்பா கூடவே போய் அப்பாவே பெருமையாக ஃபீல் பண்ண வச்ச பொண்ணு தான் மீனவ பெண் சுபிக்ஷா.
ஆமா கரெக்ட்.
ஸோ அந்த பொண்ணுக்கெல்லாம் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமா, எனக்கு இதுல வந்து நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதெல்லாம் ஹாப்பி இல்லையா?
ஏன்னா ரொம்ப ஜென்யூனா இதுக்கு முன்னாடி இருந்த லிஸ்ட் படி பார்த்தா அவங்க கனி திரு அப்படின்றவங்க ஆல்ரெடி பரிச்சயமானவங்க.
ம். ஆமாம், கனி திரு அவங்க வந்து ஒரு ஒரு சீசன்லேயுமே உள்ளே போவாங்க போவாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த சீசனில் உள்ளே போயிருக்காங்க.
ஆமா, ஆல்ரெடி போயிருக்காங்க. நான் முன்ன சொன்ன அந்த கானா வினோத்குமார்ன்றவர் நிறைய நல்ல பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. அந்த ஒரு குச்சி ஒரு குல்ஃபி அந்த பாட்டு பாடியிருக்காரு.
பாடியிருக்காங்க.
நிறைய பாட்டு கானா பாட்டு பாடியிருக்காரு.
பாடியிருக்காங்க.
அவர் இப்போ உள்ள போயிருக்காரு. ஓகே, இப்ப
எல்ஜிபிடிக்யூ கம்யூனிட்டியை ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் உள்ள அனுப்பியிருக்காங்க.
ஆமா, ஸோ இதுவும் ஒரு சமூகத்தோட பிரதிபலிப்பா இருக்கு.
அது குட்டு. ஆமாம், எல்லாமே யங்ஸ்டர்ஸாக இருக்காங்க. ஒரே ஒருத்தர் தான் இந்த வாட்டி வந்து ஏஜ்டு. யாருன்னா டைரக்டர் பிரவீன் காந்தி.
ம்
அவர் வேற உள்ளே போனோன்னே நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் வேற சோனியா சோனியான்னு அந்த பாட்டை ரட்சகன்லேருந்து பாடி காமிக்கிறாரு. பெரிய படத்தை டைரக்ட் பண்ணிட்டு அப்புறமா அவர் வந்து அதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் பண்ண முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர்.
ம்
ஸோ இன்னைக்கு அவர் மட்டும்தான் யங்ஸ்டர்ஸ் கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு மிடில் ஏஜ் மேனாக இருக்காரு.
ஆமா, இப்ப அந்த ப்ரொமோலாம் நான் பார்த்தேன்.
ஆ
அவர் வாட்டர்மெலன் திவாகர் வந்து இவர்கிட்ட பேசிட்டே இருக்காரு.
ஆ
சார் எனக்கு வந்து நடிக்கணுன்றது ரொம்ப ஆசை சார், அதனால தான் நான் 2019லேருந்து இவருக்கு வந்து அதில் விருப்பமே இல்லை. ஓகேவா, அந்த ப்ரொமோ பார்த்தேன்.
ம்.
சரிப்பா சரிப்பா போப்பா போப்பான்றாரு, துரத்தி துரத்தி பேசிட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ எனக்கு என்னன்னா, அவர் டேரக்டர், ஆனால் அவரையுமே அவர் ஒரு டேரக்டர்ன்றனால தான் கூப்பிட்டுருக்காங்களா, இல்லை ரீசெண்டாக அவர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லையும் இல்லை நிறைய நியூஸ் சேனல் டிபேட்ஸ்லையும் அவரும் சில கோமாளித்தனங்கள்லாம் பண்ணுறாரு, சில ஆக்டர்ஸை சப்போர்ட் பண்ணுறாரு, சில சப்போர்ட் பண்ணி, அதாவது டிவிகே சப்போர்ட்டர்னா அவர் டிவிகேவை ரெப்ரசென்ட் பண்ணிலாம் உள்ள பேசலை.
ம். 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 டிவிகே சப்போர்ட்டர். ம். இல்லை, காமன் மேன்.
நிறைய டிவிகே மெம்பர்ஸே இவர் எங்காலாம் கிடையாது, இவர் சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் கணக்கு கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு தான் உள்ள பேசியிருக்காரு.
ம். ம்.
ஸோ அதுக்காக கூப்பிட்டாங்களா அப்படின்ற இதுவும் இருக்கு. ஸோ இது ஒட்டு மொத்தமாக பார்த்தா ரொம்ப டிசர்விங்காக இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப ஜென்யூனா இந்த இதுக்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் மாதிரி இருக்கிறவங்க லிஸ்ட்டு சிலது இருக்கு.
சரி. ம்.
சீரியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, வெப் சீரிஸ் பண்ணிட்டு இருந்தவங்க, நீங்க சொன்ன மாடல்ன்ற ஆக்சுவல் மாடல்ன்ற கேட்டகரிக்குள்ள இருந்தவங்க இப்படிலாம் இருக்காங்க.
ம். ம். ஓகே.
பட் இவங்களோட சேர்த்து ஒரு சில பேரை அனுப்பி விட்டு அதை நார்மலைஸ் பண்ண பாக்குறதுன்றது வந்து அதுதான் எனக்கு ரொம்ப தப்பா தெரியுது இதுல.
10 கண்டஸ்டன்ட் டிசர்விங்காக இருக்காங்க அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணாலும் அதில் ஒரு 2-3 பேர் வைரல் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற பேரில் உள்ளே போயிருக்கிறவங்க என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு, அவங்கள உள்ளே அனுப்புனது மூலியமாக நல்லது நடக்குமா, சமுதாயத்தில் அந்த பிரதிபலிப்புன்றது புரட்சியாக மாறுமா, அது ஒரு க்ரோத் ஃபேக்டராக இருக்குமா, இல்லைன்னா சீரழிக்குமா அப்படின்றத தான் நீங்கள் பேசுகிறீங்க.
ஆமா. ஸோ இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கிற பிக் பாஸோட பிக் பாஸ் ஸ்கிரிப்டடா இல்லையா அப்படின்றதுக்குள்ள போகல. ஆனா பிக் பாஸ்க்குன்னு ஒரு பேட்டர்ன் இருந்திருக்கு எப்போதுமே.
ம் ம்
ஒரு ஆளை எப்போதுமே அனுப்புவாங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் டேயே வெளியே அனுப்பிச்சிருவாங்க, இல்லை அவர் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சிருவாங்க.
ம் ம்
ஸோ அதுக்குன்னே அளவெடுத்து செய்யப்பட்ட ஒரு ஆள் மாதிரி எனக்கு வாட்டர்மெலன் ஸ்டார் தெரிகிறாரு. இது என்னோட ப்ரெடிக்ஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்க.
அப்படியா? அங்கே உள்ளே இருந்தால் அவர் பயங்கரமாக கண்டென்ட் கொடுப்பார்ல. ஆனால்
ஆனா இந்த மாதிரி பேசுவாங்கல்ல.
மக்கள் தான் யாரை திட்டுறாங்களோ அதே தானே விரும்பி பார்ப்பாங்க.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பிக் பாஸுக்கு யார் யார் கண்டஸ்டன்ட்ன்றதுக்கு ஒரு பெரிய ஹைப் இல்லாம இருந்தது, இதை பத்தின டாக் பெருசா இல்லாம இருந்தது.
ம் ஆக்சுவலாக இது பேசி ஆகணும். பிக் பாஸ் பற்றி பெருசாக பேசவே பேசலை யாரும்.
கிடையாதா? ஆனா இப்ப பேசுறோமா?
கரெக்டா? எஸ்.
இப்ப பேசுனதுக்கு காரணம் அந்த அந்த வாட்டர்மெலன் ஸ்டார்ன்றவரும் அரோரா சிங்க்ளேர்ன்றவங்களா?
ம்
ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா, இதுல யாராவது ஒரு ஆளை ஓகே நமக்கு நம்மளோட பர்பஸ் சால்வ் ஆயிருச்சு, இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அவரை உள்ளே அனுப்பிச்சாச்சு, பேருக்கு அவரை வச்சு ஒரு 4 கண்டென்ட் மில்க் பண்ணிட்டு வெளியே அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு தோணுது.
ம் ம் உங்கள் எண்ணத்தை தவிடு பொடி ஆக்கி அவர் கடைசி வரை கொஞ்சம் ட்ராவல் பண்ணிட்டாரு, இவங்கெல்லாம் ட்ராவல் பண்ணிட்டாங்கன்னா அந்த ரெண்டு பேரும்.
பண்ணிட்டாருன்னா இன்னும் புலம்ப வேண்டியது, இன்னும் காண்டா இருக்கும். அதாவது அடுத்தவங்களுடைய அட்ராக்ஷனை பார்க்கறது மூலமா ஒரு ப்ளஷர் வர்றதுன்றது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போனா அது ஒரு கண்டிஷனா சொல்லுவோம், வாயுரிஸ்டிக் கண்டிஷன்னு.
ம்
ஆனா அது எல்லாருக்குள்ளேயுமே ஒரு சில அளவு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஷோஸோட சைக்காலஜியே எப்படின்னா கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா, இது எல்லாருக்கும் பிடிக்கும், ஸோ அதை நம்ம ஃபீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உள்ள ஃபீட் பண்றாங்க.
ஆமாம். ஆக்சுவலி ஜென்ரலாக இந்த திண்ணை கதைகள்னு முன்னாடி வந்து வீட்டு வாசலில் உட்காந்து அடுத்த வீட்டில் என்ன நடந்தது, அந்த வீட்டில் என்ன நடந்ததுன்னு பேசுவாங்க. அது மறைஞ்சிருச்சு. ஆனால் அதை இப்போ யூடியூப்பில் மற்றவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அது எந்த கான்ட்ரவர்சியாக இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஆபாசமான ஒரு விஷயமா இருக்கணும். இது ரெண்டுத்துக்கு பின்னாடி தான் மக்கள் போகிறாங்க. பட் அதில் ஏதாவது மெசேஜ் கொடுக்க முடியுமா, ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் நடந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் தேடி தேடி பார்க்குறேன்.
ம்
அந்த தப்பான விஷயமே இருந்தால் கூட அதில் பாசிட்டிவான ஒரு மெசேஜை நம்மளால் எடுத்து கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது.
ம்
பட் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லவ் கிரியேட் பண்ணுறது, அதனால ஏதாச்சும் அவங்கள ரெண்டு பேரை பேச வச்சு கிரியேட் பண்ணி உருவாக்குறது அப்படிங்கிறதுலாம் அப்போ அது ஸ்கிரிப்டடா ஸ்கிரிப்டட் இல்லையான்னு வேற போயிட்டு இருக்கு.
ம் இல்லை, அதை நீங்க அவங்க இன்டென்ஷன் என்னன்றத அதை அவங்க எப்படி காட்டுறாங்கன்றதை வச்சு நீங்க வெளிப்படுத்தலாம்.
மக்களோட ஆர்வத்தினால தான் இதை கிரியேட் பண்றாங்களா அப்போ?
நீங்க திண்ணை கதை சொன்னீங்கல்ல, அவனும் இவனும் அப்படின்பாங்க முன்ன.
ஆமா.
ஏன்னா அது ஒரு ஆபாசமா இருக்கு, பக்கத்துல ஒரு குழந்தை கேட்டுறக்கூடாது, இல்ல அது அதோட டீட்டெயில்குள்ள நான் போக விரும்பல, அந்த கதையை மட்டும் சொல்றேன்ற மாதிரி. இப்ப அப்படியா சொல்றாங்க, அந்த டீட்டெயிலை மட்டும்தான் ஃபுல்லா சொல்லிட்டு சரி என்ன பண்றது நமக்கு என்ன அப்படின்னு போயிடுறாங்க.
விஷயத்தையே காமிச்சிடுறோம். ஆமா.
புரியுதா? அப்ப இதுக்கு முன்னாடியும் பேசிட்டு இருந்தாங்க, நம்ம தமிழ் கலாச்சாரத்துல இருந்ததுன்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த டீட்டெயிலுக்குள்ள போகாம அதுல இருந்து டேக் அவே என்ன, அவனுக்கு என்ன நம்ம அறிவுரை சொல்றோன்ற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி இவங்க ஷோல பண்றாங்க அப்படின்னா அதை நம்ம வரவேற்கலாம். அப்படி பண்றாங்களா இல்லையான்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இந்த புலம்பலெல்லாம் விட்டுருங்க. இந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட் எல்லாம் பார்த்து உள்ள அனுப்புனதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருந்திருக்கும்?
அவர் வைண்ட் வாய்ஸா, கமல் சார் என்னை கோத்து விட்டு நீங்க மட்டும் ஜாலியாக எஸ்கேப் ஆயிட்டீங்களே, நல்ல பேமெண்ட் வருதுன்னு வந்தேன், எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஏன்னா ஒரு சில கண்டஸ்டன்ஸ் போனாங்க, அந்த விக்கல்ஸ் அவங்களாம் போனப்ப நான் அவங்க பெரிய ஃபேனு, நீங்க பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு சில பேர் அனுப்பும்போது வா போ, கட்டி பிடிக்கணுமா, செவுல இப்ப ஒழுங்கா போ அப்படின்ற மாதிரி அப்படியே தம்பி வந்துட்டீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம், உள்ள போ, அந்த மாதிரியே இருந்தது.
உங்களை வச்சு செய்யற, வெளியில எல்லாரையும் வச்சு செஞ்சீங்களா?
அதுதான். ஸோ நம்மளே இப்படி மாட்டிக்கிட்டு இருக்கோம்னா ஒரு மிகப்பெரிய கமிட்மெண்ட், மிகப்பெரிய அமௌண்ட் வருது, அதை விடவும் முடியாது. ஆனா இதை பண்ணா அவருக்கும் கெட்ட பேர் வரும், அவர் இதை எப்படி சமாளிக்க போறாருன்றதையும் கொஞ்சம் ஆர்வமா தான் பார்க்கணும்.
ஸோ பிக் பாஸ்ல அடுத்து என்ன நடக்குது, யார் வெளியில வர போறா, உண்மையிலேயே மக்களை ரெப்ரசன்ட் பண்ற டிசர்விங் கேரக்டர்ஸ் உள்ள இருப்பாங்களா, மக்களே விரும்பாத நபர்களை வச்சு மக்களை அவங்களே கொண்டாட வைப்பாங்களான்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா, Bye bye bye.
Okay, bye.